Cook with கோமாளியில கடந்த வாரம் ஃபுல்லாவே நம்ம manimegalai priyanka இவங்க 2 பேத்துக்கும் இடையே ஏற்பட்ட சண்டையை தான் பேசிக்கிட்டு வராங்க. ஆரம்பத்துல நிறைய பேர் மணிமேகலைக்கு சப்போர்ட்டா வந்து பாத்தீங்கன்னா கருத்து தெரிவிச்சுக்கிட்டு வந்தாங்க. ஆனா இப்ப விஜய் டிவியை சேர்ந்த சில ப்ராப்ளங்கள் எல்லாமே வந்து பிரியங்காவுக்கு ஆதரவா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இது வந்து சொல்லி செய்யப்படுதா இல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களாவே தங்களோட கருத்தை தெரிவிக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. குரேஷில இருந்து எல்லாருமே இப்ப பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல நம்ம சுனிதாவும் வந்து இப்ப பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு மெசேஜை சொல்லியிருக்கிறாங்க. அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சக கண்டஸ்டன்ஸை வந்து பத்தி பேசுறது வந்து தப்பா? ஸோ இப்ப எல்லாருமே தான் மற்ற கண்டஸ்டன்ஸை பத்தி பேசுறாங்க, ஏன் பிரியங்கா மட்டும் பேசக்கூடாதா? அதை எப்படி தடுக்கலாம்? அந்த உரிமையை வந்து தடுக்க முடியாது யாராலையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மணிமேகலை மேலதான் தப்பு, பிரியங்கா மேல எந்த தப்புமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சுனிதா கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.